வணக்கம் தினகரன்.
சார் வணக்கம் சார்.
அப்புறம் இந்த neomax தான் வீடியோ போடலன்னு ஒரு நிறைய பேர் ஃபோன் பண்ணி வேற கேட்காங்க.
வருத்தப்படுறாங்க.
ஆமாம், போட்
ம் போட்டாலும் ஏன் நியோமேக்ஸே போடுறேன்னு கேட்கறது, போடலனாலும் நியோமேக்ஸ்ல ஏன் தகவல் இல்லைன்னு கேட்கறதா?
இல்லை
அப்படியா?
இல்லை இது ரெண்டு ரெண்டுமே வேற வேற குரூப் தான். இது ஒரு நியோமேக்ஸை பற்றின அப்டேட் சொன்னால் ஒரு குரூப் பயங்கர கோபமாகுது, ஒரு குரூப் பயங்கர சந்தோஷமாகுது.
ஓகே. ம் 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 சரி.
இப்போ இதில் யார் அதிகமாக இருக்கிறாங்கிறது தான் ஒரு பிரச்சனை. ஆனால் பாதிக்கப்பட்டவங்க தான் அதிகமாக இருக்கிறாங்க அவங்க.
ம் நம் ம்
அதனால நம்ம வந்து இருக்கிறத சொல்றதுல ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
கண்டிப்பா நீங்க சொல்ற மாதிரி யாரை பத்தி நம்ம கவலைப்பட தேவையில்லை.
ம் ஆமாம், என்ன அப்டேட்?
நம்ம செய்தியை செய்தியை வந்து சரியான கோணத்துல நம்ம வழங்குறோம், அவ்வளவுதான்.
ஆமாம் ஆமாம், என்ன அப்டேட்டோ அது அது அப்டேட் நம்ம சொல்லுவோம் நம்ம.
ம் கண்டிப்பா.
சரி, இப்போ இந்த ரெண்டாம் தேதிக்கு அப்புறமேலு இந்த பரத சக்கரவர்த்தி அவர்களுக்கு மாறுதுன்னு ஒரு ஆன்லைன்ல வந்துச்சு.
ம் ஆமா,
அப்போ நீதிமன்றத்தோட அந்த ப பதிவில் வந்துச்சு. அதுக்கப்புறமேலு இன்னும்
அது அப்படியே கிணத்துல போட்ட கல்லு மாதிரி தான் இருக்குங்க. அதாவது இப்ப நீதிபதி பரத சக்கரவர்த்தியே இந்த வழக்கை வந்து தொடர்ந்து விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வழக்குகளை வழக்குகள்ல இன்வால்வ் ஆகியிருக்கக்கூடிய மற்ற வழக்கறிஞர்களுடைய கவுன்சில் வந்து கோரிக்கை வச்சிருக்கிறாங்க.
ம் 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 ம்
அந்த ஏற்கனவே அந்த இது விசாரணைக்கு வந்த பொழுதுமே கூட வேறு நிரந்தர நீதிபதிக்கு மாற்றணுங்கிற ஒரு முடிவுல தான் வந்து நீதியரசர் ஆனந்த வெங்கடேசன் இருந்ததாகவும், ஆனா இவங்கெல்லாம் இப்படி ஒரு கோரிக்கை ஏற்கனவே நாங்க வச்சிருக்கிறோம், அவருக்கு இந்த கேஸை பத்தி ஒரு ஸ்டடி இருக்கு அப்படிங்கிறதுனால வந்து பரத சக்கரவர்த்தியை தான் விரும்புறாங்கன்னு நம்ம சொல்லியிருந்தோம்.
ம் ம் தெரியும். ம்
அப்ப இதுல வந்து அவரே முடிவெடுக்க முடியாதுங்கிறதுனால அவர் வந்து ரெஜிஸ்ட்ரிக்கு வந்து அவர் அனுப்பி அனுப்பிட்டாரு.
அனுப்பிட்டாரு.
இப்ப அவங்களும் வந்து உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியினுடைய ஒப்புதலுக்காக இப்ப வந்து சென்னையில இருக்கு.
அனுப்பி இருக்கு. ம்
இப்ப அவங்க வந்து அஹ் நீதிபதி பரத சக்கரவர்த்தியை தொடர்ந்து விசாரிக்கணும்னு உத்தரவு போட போறாரா, இல்ல madurai உயர்நீதிமன்ற கிளையினுடைய நிரந்தர நீதிபதியே வந்து போறாராங்கிறது அந்த முடிவை பொறுத்து தான் அடுத்த அப்டேட் அதை பொறுத்த வரைக்கும் இருக்கு.
ம் அது தெரியல, அது அவங்க சரி
ஆனா இதை தவிர அஹ் வேற நிறைய அப்டேட்டுகள் வந்து ஆமாங்க நிறைய இருக்கு.
சரி ஓகே. வேற ஏதாவது வேற வழக்கு வேற வழக்குகள் சம்பந்தமா எதுவும் தகவல் இருக்கா? ம் ம்
குறிப்பா வந்து ஒரு சொத்துக்களை அட்டாச் பண்றது சம்பந்தமா ரெண்டு மிக முக்கியமான உத்தரவுகளை வந்து பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்களுக்கு சாதகமான ஒரு உத்தரவை வந்து பெற்றிருக்கிறாங்க.
ம் ம் ம்
ஒண்ணு, ஜே ரவி அப்படிங்கிற ஒரு ஒட்டன்சத்திரத்தை சேர்ந்தவர், அவர் தொடுத்த ஒரு வழக்குல நீதியரசர் ஜி கே இளந்திரையன் முன்பாக வந்ததுல ஆறு ஒன்னு ஜனவரி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல தொடக்கமே உங்களுக்கு ஒரு நல்லதா அமைஞ்சிருக்கு அப்படிங்கிற மாதிரிதான் அவங்க சொல்லியிருக்கிறாங்க.
ம் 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 பதிவு சொல்றாங்க. ஆ ம்
அது குறிப்பா வந்து விருதுநகர் தாலுக்கா காரியாபட்டியில வந்து கே கரிசல் குளம் அப்படிங்கிற ஒரு இடத்துல ஒரு சர்வே நம்பர்ல இடம், அப்புறம் வக்கனக்குண்டுங்கிறதுல வந்து ஒரு நாலு சர்வே பட்டா எண்கள்லையே இடங்களை வந்து அவங்க வந்து அட்டாச் பண்ணணும்னு சொல்லி, அதாவது neomax நிறுவனத்தினுடைய துணை நிறுவனங்களுள் ஒன்றான எக்ஸ்ப்ளோரா ரீட்டைல் பிரைவேட் லிமிடெட் ஞாபகம் இருக்கா?
ம் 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 இருக்கு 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 இருக்கு.
நம்ம மொராய் சிட்டியோட தொடர்புடைய அந்த நிறுவனம்.
ஆமா, நிறு நிறுவனம் தான் நிறுவனம் தான்.
அந்த நிறுவனம் வந்து நாகநந்தா மில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மில்லை வந்து விலைக்கு வாங்கியிருக்கு.
ம்.
அது கொரோனா காலத்துல அந்த நாகநந்தா மில் வந்து செயல்படாம முடக்கத்துக்கு போய் ரொம்ப கம்மி விலையில அந்த இடத்த வந்து அந்த இடத்த வாங்குறதுக்கே பல்வேறு போட்டி, சந்தை மதிப்பை விட மிக குறைவான விலையில தான் இவங்க வந்து வாங்கி போட்டாங்க அப்படிங்கிறது.
ம். வாங்கியிருக்கு. ம்.
இப்ப அப்படி ஒரு இடம் இருக்குங்கிறதே இவங்க வந்து சீன்ல கொண்டு வராமலே இருந்தாங்க.
ம், ம், ம்.
அதை இவங்க கண்டுபிடிச்சு இதை வந்து நீங்க வந்து அட்டாச் பண்ணணும்னு ஒரு இதை சொல்லியிருக்காங்க.
ம். பெட்டிஷன் ஃபைல் பண்ணியிருக்காரு.
பண்ணியிருந்தா ரிட் பெட்டிஷன் போட்டிருந்தாங்க.
ம்.
அந்த விசாரணையில தான் எட்டு வாரம் அவகாசம் கொடுத்து டிஆர்ஓ, madurai டிஆர்ஓ இது தொடர்பா வந்து அந்த சொத்தை அட்டாச் பண்ணி அது அதுல எடுத்த நடவடிக்கை குறித்து நீதிமன்றத்துல சமர்ப்பிக்கணும்னு எட்டு வாரம் அவகாசம், ரெண்டு மாத அவகாசம்.
ம். கொடுத்துருக்கு.
ரெண்டாவது வந்து ஆஹ் உலகநேரி, அதாவது இப்ப madurai highcourt இருக்கிறதுக்கு அப்படியே பின்பக்கம் ஒரு முக்கியமான இடம் வந்து கைமாறினதா நம்ம prime Area லொகேஷன்ல.
ம். ம். Prime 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 location. இதெல்லாம் சொல்லாமே வந்து கணக்குல காமிக்காம விட்டாங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
ஆமா ஆமா அதோட மதிப்பு வந்து ஆயிரம் கோடி ரூபாய் வரைக்கும் இன்னைய அளவுக்கு சந்தை மதிப்பு இருக்குன்னு சொல்றாங்க.
ம். ம். சரி.
அந்த இடத்தையுமே madurai கிழக்கு தாலுகாவில் அது வந்து இருக்கு. ரெண்டு பட்டா எண்கள்ல அது அந்த இடம் அமைஞ்சிருக்கு.
ம்.
சேம் அதே போல முந்தைய உத்தரவு போலவே இது வந்து எம் பாலகிருஷ்ணன் அப்படிங்கிற ஒரு தொடுத்த வழக்குல அதே ஜி கே இளந்திரையன் தான் வந்து திருச்சியை சேர்ந்த பாலகிருஷ்ணன் அவங்க தொடுத்த வழக்குல இந்த உத்தரவை வந்து அவங்க பெற்றிருக்கிறாங்க.
ம். இவர் எந்த ஊருக்காரர்? ஓ, பாலகிருஷ்ணன். சரி, சரி. ம்.
இதற்கும் வந்து ஒரு எட்டு வாரம் வந்து அவகாசம் வந்து வழங்கி இருக்கிறாங்க.
அவகாசம். அதாவது சொ- சொத்தை அட்டாச் பண்ணிட்டு நீங்க பதில் சொல்லுங்கன்னு சொல்லிட்டாங்க. அப்படி அப்படி அப்படிதானா?
கண்டிப்பா ஆமா, இப்ப எட்டு வாரத்துல அதுக்கான ப்ராசஸ் அவங்க வந்து செய்யணும்.
ஓ. ம்.
இது முக்கியமான நீதிமன்றத்தை தீர்ப்பு.
சரி, தீர்ப்பு தீர்ப்பு தான் அது.
ஆமா, இதை தவிர பல்வேறு வழக்குகள் ஏற்கனவே வந்து நாங்க வந்து ஃபைல் பண்ண போறோம்னு சொல்லி இந்த neomax ஒருங்கிணைந்த சட்ட போராட்ட குழுவின் சார்பா வந்து அறிவிச்சிருந்தாங்க.
ம். ம். ம்.
அதுல வந்து பல முக்கியமான வழக்குகள் வந்து அவங்க இந்த பெயில் கேன்சலேஷன் அதெல்லாம் சிலது வழக்கு விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டிருக்கு, நெக்ஸ்ட் ஹியரிங்காக வந்து இருக்கு.
ம். ம்.
அதுல நமக்கு வந்து ரொம்ப முக்கியமான இது properties attachment and recovery of sold out properties.
ம்.
அதாவது இந்த வழக்கு நிலுவையில இருந்த காலத்துல இதுல சம்பந்தப்பட்ட அந்த இயக்குனர்கள் எவன் யாரெல்லாம் பெயில் ஜெயிலுக்கு போயிட்டு பெயில் வாங்கிட்டு வந்தாங்களோ அவங்க பேர்ல இருந்த சொத்துக்கள் எல்லாத்தையும் வந்து வித்திருக்கிறாங்க.
ம். ஆமா, ஆமா.
அதையும் கைப்பற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்டோட சார்பில் வந்து வழக்கு தொடுத்திருக்கிறாங்க.
ம்.
வழக்கறிஞரா சோலைசாமி வந்து வாதிடுறாரு.
ம்.
அது வந்து அடுத்த ஹியரிங்காக அது வந்து வெயிட்டிங்ல வந்து இருக்கு.
இப்போ வழக்கை ஏத்துக்கிட்டாங்க நீதிமன்றம்.
ஆமா, இப்ப ஆமா, அது
ம். நீதிமன்றம் வழக்கு. ம். ஏத்துக்கிட்டாவே இப்போ ஒரு உத்தரவு இருக்கும் அதுல.
கண்டிப்பா.
ம். முகாந்திரம் இல்லாம வழக்கு எடுத்துக்க மாட்டாங்க அவங்க.
ஆமாங்க.
சரி, ஓகே, ஓகே.
இப்ப இது போல ஏற்கனவே நம்ம அந்த லிஸ்ட்ல நம்ம படிச்சோம்.
ம்.
அந்த படிச்ச அந்த உள்ளதுபடி அதெல்லாமே வந்து அடுத்த ஃபைலுக்காக வந்து காத்துட்டு இருக்கு. இப்ப நீதிமன்றத்துல நமக்கு வந்து உத்தரவுக்காக இருக்கிற முக்கியமான இதுல இந்த ஒரு விஷயம் இருக்கு.
ம். ம்.
இன்னும் வந்து மற்ற பிஎம் பிஎம்எல்ஏ ஆக்ட்ல வந்து விசாரிக்கணும், சிபிஐ விசாரணைக்கு போகணும், அந்த மாதிரி இதெல்லாம் இன்னும் வந்து இந்த தீர்ப்பு என்ன மாதிரி நமக்கு வந்து அமையுது அதை பொறுத்து நம்ம வந்து அடுத்த மூவ் வச்சுக்கலாங்கிற தீர்ப்புக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
ம். இதெல்லாம் இது இருக்கு. அதை பொறுத்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. Okay, okay.
அது சாதகமா இவங்களுக்கு இருந்தது அப்படின்னா அதையே ப்ரொசீட் பண்ணி போகிறது அப்படிங்கிறதும், இல்லை அப்படின்னா அதை நம்ம பொறுத்திருந்து பார்ப்போங்கிற மாதிரி அவங்க வந்து தகவல் சொல்லியிருக்காங்க.
ம்.
இது இது ஒரு தகவல்.
சரி, ஓகே. ம்.
இதற்கு இடையில இந்த வழக்குல சில கேள்விகளை அந்த சட்ட போராட்ட குழு சார்பா வந்து எழுப்பி இருக்கிறாங்க.
ம். ம்.
அதாவது இதுக்கெல்லாம் விடை காணணும் அப்படிங்கிற விஷயத்துல.
ம்.
ஒண்ணு,
ம்.
ஃபாரன்சிக் ஆடிட் அதுக்கு உட்படுத்தணுங்கிற ஒரு கோரிக்கையில உறுதியா இருக்கிறாங்க.
ம். ம்.
ஏன்னா இவங்க வந்து சொல்ற அந்த கணக்குகள்ல வந்து பல்வேறு அந்த முரண்பாடுகள் இருக்குங்கிறப்ப வந்து ஆமா, அதுல அவங்க கேட்கக்கூடியது முதலீட்டாளர்களுடைய புகார் புகார் தொகைக்கும் நிறுவனம் நீதிமன்றத்துல சமர்ப்பித்திருக்கக்கூடிய கணக்குக்கும் வித்தியாசம் இருக்குது.
முரண்பாடு இருக்கு. ஏமாத்து கணக்கு எல்லாமே. ம். ம்.
அப்ப இவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, ஏஜென்ட் லீடர்ஸ் வந்து ஏமாத்திட்டாங்க, எங்களை சொல்லல அப்படின்னு சொல்றாங்க.
அப்படின்னு
அப்ப அந்த பாண்டெல்லாம் அச்சடிச்சு கொடுத்தது யாரு?
neomax. ம்.
இந்த கேள்வியெல்லாம் வந்து வருது.
ம். ம்.
அப்ப ஏஜென்ட் லீடர் தான் ஏமாத்திட்டான்னு சொன்னா அவனையும் வந்து கிரிமினல் நடவடிக்கைக்கு கொண்டு வரணும் இல்லையா?
ம். இப்ப யார் ஏமாத்தினா நீங்க தானே சொல்லணும்.
சொல்லணும்.
ம். இப்ப
அதை அதை அப்ப அதை அதை இது பண்றதுக்கு தான் ஃபாரன்சிக் ஆடிட் ஆடிட்டுக்கு வந்து பண் அப்படி அது கொண்டு வந்துட்டாங்கன்னா இவங்க சொல்ற அதாவது அரசு நிறுவனங்கள்ல இந்த மாதிரி கண்காணிப்பு அமைப்புகள்கிட்ட சமர்ப்பிப்பதற்காக ஒரு ஆடிட்டை கொண்டு வச்சிருப்பாங்க, ஒரிஜினலா ஒரு ஆடிட்டை கொண்டு வச்சிருப்பாங்க.
ம். போகட்டும். ம். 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 ம்.
இப்ப ஃபாரன்சிக் ஆடிட்டுன்னு வந்து போயிடுச்சுன்னு சொன்னா இது எதையுமே வந்து எடுத்துக்க முடியாது.
ம். காமிக்க முடியும். எல்லாத்தையும் அவங்களே பார்த்து.
அவங்க நுணுக்கமா வந்து இப்ப உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா இப்ப புகார்கள் வந்து வந்திருக்கு. புகார்ல அவங்க ஒரு பாண்ட் இஷ்யூ பண்ணியிருக்காங்க. அது எந்த வருஷத்துல என்ன தேதியில வந்திருக்குங்கிறது வந்து அது என்ன மோட்ல வந்திருக்கு, கேஷா போச்சா செக்கா போச்சா டீட்டெயில்ஸ் வந்து வந்துருது.
ம். எல்லாமே தெரியும். ம்.
அப்ப அந்த குறிப்பான அந்த நிதியாண்டுல இத்தனை கோடி ரூபாய் வந்து உங்கள்கிட்ட வந்து சேர்ந்துருக்குங்கிறது ஆதாரமா பாண்ட் இருக்கு.
ம்.
அப்ப பாண்ட் இன்னும் வரைக்கும் neomax வந்து சேலஞ்ச் பண்ணல, இது டூப்ளிகேட் பாண்டு, இவன் என் வாடிக்கையாளரே இல்லைன்னு சொல்லல.
ம். ம்.
நான் சொல்ல வர
இல்ல, அப்படிலாம் சொல்ல அப்படிலாம் சொல்ல மாட்டாங்க. சொன்னாங்கன்னா ரொம்ப பெரிய பிரச்சனை ஆயிரும் அது.
கண்டிப்பா நான் சொல்ல வர்றது இந்த இருபத்தி மூணாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது பேர்ல இருந்தே.
ம். அப்படி சொல்றது கூட வாய்ப்பு இருக்கு அவங்க தப்பிக்கிறதுக்கு.
ஓகே, அது என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம். ஆனா இவங்க வைக்கிற லாஜிக் வந்து அதுதான்.
ஆமா.
அப்ப அந்த நிதியாண்டுல இவங்களோட கணக்கு புகாரே வந்து ஆறாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல வந்து போயிருக்குங்கிற மாதிரி சொல்றாங்க.
ம். ம்.
eow போலீசார் இன்னும் துல்லியமானது வந்து என்ன அறிவிக்கல.
ம். சம சமர்ப்பிக்கல. ஒரு
ஆனா இவங்க நீதிமன்றத்துல வந்து இப்ப இந்த குறிப்பா வந்து இந்த அட்டாச்மெண்ட் கேஸ்ல அந்த வார்த்தையை அவங்க வந்து இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க.
ம்.
இவங்களோட வாதத்தை அவங்க ஏத்திருக்காங்க.
ம்.
நீதிமன்றம் ஏத்து ஆறாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல வந்து இதுல மோசடி நடைபெற்றிருப்பதாக சொல்றாங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்காங்க.
ம். நம்ம அங் angusam முத முத அட்டப்படம் வந்து ஐயாயிரம் கோடின்னு போட்டிருந்தோம்.
போட்டிருந்தோம், தாண்டி இருக்கு.
இப்ப அதை விட தாண்டி தான் இருக்கு. ம், இருக்கு.
அல்ல அப்பவே நம்ம வந்து இதை விட தாண்டுங்கிறது தான் நம்ம சொல்லியிருந்தோம்.
ஆமா, நம்ம நாற்பதாயிரம் கோடி வரைக்கும் நம்ம சொல்றோம் நம்ம அதை.
இப்ப வரைக்குமே நம்ம சொல்லியிருக்கிறது சென்ற கட்டுரையில கூட அது ஒரு வரி நம்ம சொல்லியிருக்கிறோம்.
ம். ம்.
அதாவது கடலுக்கு அடியில் பதுங்கி இருக்கக்கூடிய ஒரு பனிமலை போலதான் இது.
ம். ஆமா.
முகடு மட்டும்தான் வெளியில தெரிஞ்சிருக்கு, இதனுடைய இன்டெப்த்துங்கிறது வந்து இருக்கு.
இன்னும் உள்ள இன்னும் இருக்கு.
இன்னும் சொல்ல போனா ஒரு சமீபத்துல அந்த வாட்ஸ்அப் குழுல வந்து இந்த டிஜிட்டல் இந்த ஆடியோ வந்து எந்த அளவுக்கு நீதிமன்றம் வந்து ஒரு ஆவணமா எடுத்துக்குங்கிறது நமக்கு தெரியல.
ம். ம்.
இந்த குழுக்களுக்கு இடையில நடக்கக்கூடிய ஒரு உரையாடல்ல ஆறு லட்சத்துக்கும் அதிகமான வாடிக்கையாளர்கள் இருக்காங்க.
ம்.
அப்படின்னு ஒருத்தர் பேச ம், ம்.
அப்படின்னு ஒருத்தர் வந்து பேசுறாரு. இது உங்களுக்கும் தெரியும், கம்பெனிக்கும் தெரியும், எனக்கும் தெரியும்.
ம். ம்.
இந்த வழக்கு எப்படி போகும்னு யாருக்குமே தெரியாது.
தெரியாது. ஆ.
இதுக்கு இடையில ஏன் நம்ம எல்லாம் சண்டை போட்டுக்கிட்டுன்னு வந்து ஒருத்தர் வந்து பேசுற ஒரு ஆடியோ வந்து இருக்கு.
பேசுறாரு. இருக்கு, இருக்கு, இருக்கு. ம்.
அப்ப அதன்படி பார்த்தோம்னா,
அது வந்து குழுவுக்குள்ள ஷேர் பண்ணதா அது?
ஆமாங்க, இப்ப அந்த கதை தனியா இருக்கு.
ஓஹோ! சரி, சரி, சரி. ம், ம்.
அப்ப இது வந்து நமக்கு வந்து பிரமிப்பு. இதனுடைய இருபத்தி மூணாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது பேர் தான் புகாருக்கு வந்திருக்காங்க.
ம், ம், ம்.
அப்ப ஒருத்தவங்க ஆடியோ போடுறாங்கன்னு சொன்னா உண்மை இல்லாம அந்த விஷயத்த அவங்க வந்து சொல்ல முடியாது.
எப்ப சொல்ல முடியும். இல்ல, இல்ல.
அப்ப அது இருக்கு.
அது இல்ல, நம்மளுமே நம்ம என்ன எந்த இடத்துல இருந்து அதை சொல்றோம்னா, angusam போட்ட முதல் அட்டப்பட கட்டுரையிலேயே ஐயாயிரம் கோடி நம்ம போட்டிருந்தோம்.
ம். ம்.
முதல் அட்டப்பட கட்டுரையிலேயே, அதாவது அந்த வழக்கு ஆரம்பிச்சப்பயே நம்ம போட்டிருந்தோம்.
ம். ம். ம்.
ஏன்னா அது மாதிரி அது மாதிரியான சூழல் இருந்துச்சு. இப்போ போக போக பார்த்தா இது வந்து இன்னும் அடுத்தடுத்த கட்டத்துக்கு இன்னும் அதிகமான தொகைகள் தான் வரும் போல இருக்கு.
ம். வரும். ஆமா. இப்ப இப்ப eow இந்த விசாரணையில வசூல் செய்த பணம் எங்க போனதுங்கிறத பத்தி ஏன் இன்னும் வந்து நீங்க விசாரணைக்கே போகலைங்கிற ஒரு கேள்வியை வந்து எழுப்பியிருக்கிறாங்க.
ம். ஆ, சரி.
அடுத்தது வந்து eow வந்து இப்போ அட்டாச் செஞ்சாங்கன்னா பின்னாடியே இடி வந்து அட்டாச் செஞ்சிருது.
ம்.
அப்ப அதனால அவங்க அட்டாச் செய்யறதை நிப்பாட்டி வச்சிருக்கிறாங்க.
ம், ம்.
அப்ப இந்த சிக்கலை எப்படி நீங்க ஹேண்டில் பண்ண போறீங்க?
ம்.
அடுத்து சார்ஜ் ஷீட் எப்ப போட போறீங்க? இன்னும் வந்து ஏற்கனவே குற்றப்பட்டியலில் வந்து குற்றவாளிகள் அறிவித்த நபர்களையே கைது செய்யாம வந்து இருக்கிறீங்க.
ம். வச்சிருக்கீங்க.
அவங்கள வந்து எப்ப நீங்க கைது செய்ய போறீங்க?
ம்.
அடுத்தது வந்து முக்கியமா ஜாமீனில் உள்ளவங்க வந்து வெளியில வந்து வித்த சொத்துக்கள் வந்து வித்துட்டாங்கன்னு வந்து ஆதாரப்பூர்வமா கொடுத்தும் ஏன் நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறீங்க?
நடவடிக்கை எடுக்காம இருக்காங்க. இது eow eow police பண்ணது.
குறிப்பா போலீஸோட.
அவங்கள்ட்ட கேள்வி கேட்கறாங்க இதெல்லாம்.
ஆமாங்க, ஆமாங்க.
ம், ம்,
அது வந்து ஒண்ணு.
ம்.
இப்ப இவங்களோட புதிய கோரிக்கைகள் என்னவா இருக்குது அப்படின்னு சொன்னா, இந்த அட்டாச் பண்ற அதிகாரம் எஸ்பி கிட்ட தான் இருக்குங்கிறாங்க.
ம்.
இப்ப டிஎஸ்பி வந்து சொன்னாலும் ஃபைலை வாங்கி வச்சுக்கிறாங்க, மேலே அதிகாரிக்கு நான் ஃபார்வர்ட் பண்றேன்னு சொல்றாங்க அப்படிங்கிற ஒரு இதை சொல்றாங்க.
ம். ம்.
இந்த நடவடிக்கை ஏன் தாமதமாகுதுன்னா,
ம். அந்த neomax போராட்டக்குழு சொல்றாங்களா?
ஆமா, போராட்ட குழுவினுடைய தரப்பு வாதம் தான் இது.
ம். ம், ம்,
அப்ப எஸ்பி சென்னையில இருக்காரு, தலைமையிடத்துல இருக்காரு.
ம். ம்.
இங்கே டிஎஸ்பி தான் வந்து சிறப்பு விசாரணை அதிகாரியா இருக்காங்க.
ம்.
அப்ப இப்ப இவங்க சொல்ற மாதிரி இந்த கபில்ங்கிறவர் வந்து madurai ஏர்போர்ட் பக்கத்துல ஒரு எழுபது லட்சம் லட்சம் ரூபாய் மதிப்புள்ள சொத்தை வந்து அவர் பெயில்ல வந்து வித்திருக்கிறாரு.
ம். ம், ம்.
மெயினா அவரோட பெயிலை ஏன் கேன்சலேஷன் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான வாதம், முக்கியமான வாதமாவே இதை தான் வந்து டாக்குமெண்டோட வச்சிருக்கிறாங்க.
இதுதான் வைக்கிறாங்க. சரி, ஓகே.
வழக்கு கோர்ட்ல இருக்கு, ஆனா இது சம்பந்தமான டாக்குமெண்ட் எல்லாமே eow போலீசார்ட்ட இருக்கு.
ம். ம், ம், ம்.
அப்ப அதை பேஸ் பண்ணி ஏன் அந்த நடவடிக்கைக்கு போகல? ஏன்னா அவங்களுக்கு பல வேலைகள் இருக்கு, அது அவங்க ப்ரையாரிட்டியில தான் அவங்க வந்து பார்ப்பாங்க.
ம்.
ஆனா இப்ப அதுல இருந்து தான் அவங்க அந்த கேள்வி என்ன வைக்கிறாங்கன்னா, எஸ்பி அங்க சென்னையில இருக்கிறப்ப அப்ப இந்த வழக்குகள் இப்படியே ஆம வேகத்துல நகர்ந்தா என்ன ஆகும்?
இழு- இழு- இழுத்துட்டே போ போகுது அப்படின்னு சொ- ஆ.
அப்ப வந்து என்னன்னா, ஒண்ணு தனியா டிஎஸ்பியை போடுங்க, இங்க madurai யில இருக்கிற மாதிரி வந்து சாரி எஸ்பியை போடுங்க, அதாவது madurai யில இருக்கிற மாதிரி எஸ்பியை தனியா வந்து நியமிங்க, அல்லது இப்ப இருக்கக்கூடிய சிறப்பு விசாரணை அதிகாரியான இந்த டிஎஸ்பிக்கு அந்த அதிகாரத்தை கொடுங்க.
ம். சார் டிஎஸ்பி தான் இருக்காங்கல்ல. ஆ. ம்.
ஏன்னா இவங்க வந்து சிறப்பு அதிகாரம் தான், சிறப்பு நீதி சிறப்பு விசாரணை அதிகாரியா தான் இருக்கிறாங்க.
கூடுதல் போ ம், ம். ம்.
அப்ப அவங்களுக்கு இந்த அதிகாரத்தையும் சேர்த்து வழங்கி நீங்க வந்து கொடுங்க.
ம்.
ரெண்டாவது, போதிய ஆள் பலத்தை வந்து கொடுங்க, இது ஒண்ணு.
கொடுங்க. சரி. ம்.
அடுத்தது இந்த eow ஹேண்டில் பண்ற கேசஸ்ல நிறைய வழக்குகள் பார்த்தோம் அப்படின்னா டிஆர்ஓ பெண்டிங்ல இருக்கிறதா நிறைய விஷயம் இருக்கு.
அதிகமா இருக்கு.
அவங்க வழக்கமான டிஆர்ஓவா இருக்காங்க.
டிஆர்ஓ ம்.
அவங்க வழக்கமான பணிகளோட இதை கூடுதலா பாக்குறப்ப பிரச்சனையாகுது இருக்கு.
சீரி இது சீரியஸ்னஸ் அவங்க புரியாம இருக்காங்க. ஆ.
அப்ப இந்த குறிப்பா neomax வழக்கை ஹேண்டில் பண்றதுக்காக மட்டுமே ஒரு தனி டிஆர்.
தனியாக டிஆர்ஓ போடலாம்.
இப்ப இது ஏற்கனவே பரத சக்கரவர்த்தியே பேசியிருக்காரு, நீ முதல்ல இந்த இதை கம்பைல் பண்ணி கொண்டு வா, இதை பார்த்து நான் வந்து தனி டிஆர்ஓ போடணுமா வேற என்ன தேவையோ நான் பண்றேன்னு சொல்லியிருக்கிறாரு.
ம். நான் அதுக்கப்புறம் பொறுப்பு. ம். சரி சரி.
அப்ப இந்த ஒரு குறிப்பிட்ட இடைக்காலத்திலேயே இந்த புகார்தாரனுடைய முழுமையான பட்டியலை வெளியிடுறதுக்கே இருபது பணியாளர்களை நியமிக்கணும், இந்த அவகாசம் வெப்சைட்ல போகணும், விளம்பரம் போடணும்லாம் உத்தரவு போட்டவர்.
ம். ம்.
இது அவர்கிட்டே திரும்ப போனதுன்னா கண்டிப்பா வந்து டிஆர்ஓ போடுறதுக்கோ ஒரு எஸ்பிஏ போடுறதுக்கோ அல்லது சிறப்பு அதிகாரம் வந்து இப்ப இருக்கிற விசாரணை அதிகாரிக்கு கொடுக்கறதுக்கான உத்தரவை அவர் போடணும் அப்படிங்கிறத சொல்றாங்க.
கண்டிப்பா அதெல்லாம் பண்ணிடுவாங்க. இருக்கு, வாய்ப்பு இருக்கு. எனக்கு ஒரு சின்ன இதுல வந்து ஒரு ஒரு ஏன்னா எல்லாரும் என்னன்னா கோர்ட்டுக்கு போயிருச்சு, பத்து வருஷம் ஆயிரும், பதினஞ்சு வருஷம் ஆயிரும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்கல்ல.
ம். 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 ம்.
இதுக்கு முன்னாடி ஏமாற்றப்பட்டவர்கள் எல்லாருமே வந்து வெளியே அந்த நிறுவனத்தை நடத்தினவங்க வந்து வெளி மாநிலத்துக்காரங்களா இருப்பாங்க, வெளி நாட்டுக்காரங்களா இருப்பாங்க, இந்தியாவில் வேற எங்கேயாவது இருப்பாங்க.
ம். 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 ம்.
இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா நம்ம அந்த பிஎஸ்எல் பி பிஎஸ்சிஎல்னு ஒன்று சொல்றாங்கல்ல, அது அப்புறம் வந்து அப்புறம் இன்னும் ரெண்டு மூணு ஹெச்ஏ ஹெச்பிபின்னு ஒன்று சொல்கிறாங்க, ஹெச்பிபின்னு ஒன்று சொல்கிறாங்க.
ம். பேர்லெஸ். ம்.
இந்த மாதிரியெல்லாம் வந்து நார்த் இந்தியன் குரூப்ஸ் இது.
ம். ம்.
அதனால் வழக்கு நடக்கிற ஒரு இடத்துலயா இருக்கும், பாதிக்கப்பட்ட ஒரு இடத்துல இருப்பாங்க.
ம்.
ஆனால் இது எல்லாமே முழுக்க முழுக்க தமிழ்நாட்டுக்குள்ளேயே இருக்கிறதுனால இப்போ இந்த ஒரு நியமன அதிகாரி, ஒரு விசாரணை அதிகாரி இப்படிலாம் இருந்துச்சுன்னா இதோட வேகமும் வந்து ஸ்மூத்தாக மற்ற வழக்குகளை விட கொஞ்சம் சீக்கிரமாக முடிகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குங்கிறது எனக்கு தெரியுது.
ம். ம். இருக்கும். கண் கண் கண்டிப்பா கண்டிப்பா.
இந்த விஷயத்துல பார்த்தா தெரியுது. சரி, ஓகே ஓகே ஓகே.
அடுத்தது வந்து வங்கியில முக்கியமா இன்னொரு கோரிக்கை, வங்கியில வந்து ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு ரொக்கம் இருக்கு, ஒரு நாற்பத்தி சொச்சம் கோடி, நாற்பதுல இருந்து ஐம்பது கோடிக்குள்ளார.
ம். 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 ம்.
அப்ப அந்த பணத்தை அது கரண்ட் அக்கௌண்ட்டுங்கிறதுனால வட்டியும் ஏற போறது கிடையாது.
இப்போ neomax பேரில் இருக்கிற
ஆமா, நியோமேக்ஸினுடைய வங்கி கணக்குல முடக்குனாங்க இல்லையா, அந்த கணக்குகள் அந்த பணம் வந்து பயன்படாம இருக்கு.
ஆமாம் ஆமாம். ம்.
அப்ப அத பாதிக்கப்பட்டவங்களுக்கு வந்து ஒரு விகிதாச்சார அடிப்படையில உடனடியா பிரிச்சு கொடு, பத்து பர்சன்டேஜ்.
ஒரு அஞ்சு பர்சன்ட் பத்து பர்சன்ட் அப்படி சொல்லி.
இப்ப ஒரு லட்சம் போட்டவனுக்கு பத்தாயிரம் கிடைக்கும், பத்து லட்சம் போட்டவனுக்கு ஒரு லட்சம் கிடைக்கும்.
ம். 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 இல்லை, இப்போ நீங்கள் நீங்கள் சொல்கிறது எல்லாமே நடக்கணும்னா முதல்ல பாதிக்கப்பட்டவங்க யாருன்னு ஒரு ஐடென்டிஃபிகேஷன் நடக்கணும்.
அடுத்தது இது இதுவரை ம்
அதுலேயே இவ்வளோ தாமதம் இருக்கிறதா இவ்வளோ சிக்கல்.
கண்டிப்பா இல்ல. இப்ப கோர்ட் வந்து நீங்க சொல்ற மாதிரி பரத சக்கரவர்த்தியினுடைய கடைசி உத்தரவு எத்தனை பேர் பாதிக்கப்பட்டவங்க, எவ்வளவு ரூபாய் மோசடி நடந்திருக்கு, இந்த டேட்டா வந்து முரண்பாடு இல்லாம வந்து வந்தாதான் இதுல அடுத்த கட்ட நடவடிக்கைக்கே வந்து போக முடியும்.
இப்போ நீங்கள் ம். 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 இது இப்போ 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 சொல்கிறதெல்லாம் இதெல்லாம் நடக்கணும் இது.
ஆமா, அப்ப இது ஒண்ணு.
ம். ம்.
அப்ப நான் என்ன சொல்ல வரேன், புகாரே கொடுக்காதவங்களை பத்தி கவலைப்படுறதுக்கு இங்க வேலை கிடையாது.
ம். ம்.
அது நிறுவனத்தை நம்பி அது எப்படி அவுட் ஆஃப் செட்டில்மெண்ட் அவங்க கொடுக்குறாங்களோ அது வாங்குறது அவங்களோட பாடு.
ம். ம்.
புகார்னு நம்பி வந்துட்டா நீதிமன்றம் வந்து இப்ப இருபத்தி மூணாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது வந்திருக்கா, இப்ப இதுல வந்து இன்னும் சில சிக்கல்கள் இருக்கு.
ம். ம்.
அதாவது அந்த நீதிமன்றம் கொடுத்த கெடு தேதியை தாண்டி வந்த லெட்டர்ஸை வந்து திருப்பி அனுப்பியிருக்கிறாங்க.
ம்.
அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு வந்து கண்டிப்பா வந்து இப்ப இது வழங்கணுங்கிற இது வருங்கிற மாதிரிதான் இவங்க சொல்றாங்க.
ம். ம். ம்.
ரெண்டாவது வந்து அந்த பத்திரங்கள் இருக்குது இல்லையா, அதாவது பாண்டுன்னு இல்லாம இவங்க கையால் எழுதி கொடுத்த பத்திரங்களை வந்து அவங்க ஆவணமா ஏத்துக்கல.
ம். ம்.
ஏன்னா அப்படி ஏத்துக்கிட்டா நாளைக்கு வந்து அவங்க ஒரு சமரசத்துக்கு வராங்கன்னு வைங்க, செட்டில் பண்றதுன்னா எந்த அமௌண்ட் எடுத்துக்கிறது அப்படிங்கறத அவங்க டிஸ்பியூட் பண்ணிடுவாங்க.
அப்படிங்கிற பிரச்சனை.
அப்ப ஒரு நீதிமன்றத்தினுடைய ஒரு உத்தரவின் பேர்ல அதை ஏத்துக்கலாங்கிற மனநிலையில eow போலீசார் இருக்காங்க.
ம். இருக்கு இருக்காங்க இருக்காங்க. ஓகே ஓகே.
அப்ப அதுவையும் அவங்க வந்து இப்ப கோர்ட்டு வந்து இப்ப திரும்ப விசாரணைக்கு எடுத்துச்சுன்னா அந்த இது அவங்க வைக்க போறாங்க.
ம்.
அப்ப திரும்ப இன்னமும் புகார் கொடுப்பதற்கு ஒரு அவகாசம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
வாய்ப்பு இருக்கு வாய்ப்பு இருக்கு.
அந்த பத்திரங்கள் வச்சிருக்கிறவங்களும் கொடுக்கறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கு.
சரி.
அடுத்து வெப்சைட்ல வந்து அப்டேட் பண்ணதுல சில திருத்தங்கள் இருக்கு, பிழைகள் இருக்குன்னு சொன்னாத அது வந்து ஒரு அப்ராக்சிமேட்டா வந்து நீதிமன்றத்தினுடைய ஒரு நடவடிக்கைக்காக செஞ்சது, அது இறுதியானது கிடையாது.
ம்.
உங்க கையில என்ன ஒரிஜினல் பத்திரம் இருக்கோ அதுதான் இறுதியானது. வெப்சைட்ல கொஞ்சம் மாறுபாடு இருந்தாலும் அதை நம்ம வந்து செட்டில்மெண்ட் போறதுக்கு முன்னாடி நம்ம சரி பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க.
ம் அப்படின்னு சொல்லி சொல்லி சரி, ஓகே.
அப்ப வெப்சைட்ல இருக்கிற டேட்டாவை மாத்துறது இந்த விஷயங்கள்லாம் கண்டிப்பா eow போலீசார் ஒரு அவகாசம் கேட்பாங்க.
ம்.
அந்த அவகாசம் வழங்குனா அந்த இருபத்தி மூணாயிரத்தி எழுநூத்தி ஐம்பதுங்கிறது இன்னும் கூட வாய்ப்பு இருக்கு.
இன்னும் கூடுதலா வாய்ப்பு இருக்கு.
அது பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்களுடைய மனநிலையை பொறுத்து. அது சற்றேறக்குறைய கூடினாலும் வந்தாலும்
இல்ல இருக்கு. ஏன்னா இன்னும் புகார் கொடுக்கணுங்கிறவங்களே நிறைய பேர் பேசுறாங்க நமக்கு ஃபோன் பண்றதுக்கே.
ம் கண்டிப்பா
சான்ஸ் கொடுப்பாங்களா சார், வாய்ப்பு கொடுப்பாங்களா சார்? அதனால அதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு தான் நமக்கு தோணுது அது.
இருக்கு. ஆமா, அப்படி ஒருவேளை வந்ததுன்னா அப்ப வந்து அவங்க அந்த புகார்ல இருந்து இத்தனை கோடி ரூபாய்க்கு மோசடி நடந்திருக்கு, இத்தனை பேர் முதலீட்டாளர்கள் வந்ததுன்னா அப்ப அந்த நாற்பத்தி மூணு கோடி ரூபாயை எடுத்து ஆளுக்கு இவ்வளோன்னு வந்து பிரிச்சு கொடுக்கறதுக்கான வாய்ப்பும் இருக்கு.
ம். ம்.
ரெண்டாவது, இப்ப அட்டாச் பண்றாங்க இல்லையா, இப்ப ரெண்டு வாரத்துல வந்து ரெண்டு சொத்தை அட்டாச் பண்ணணும்னு சொல்றாங்க இல்லையா, இது போல அடையாளம் கண்ட சொத்துக்களை இம்மிடியட்டா நீங்க வந்து ஆக்ஷனுக்கு போய் அதை காசாக்கி எங்களுக்கு பிரிச்சு கொடுங்கிற ஒரு கோரிக்கையும் வைக்கிறாங்க.
ம். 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 இருக்கு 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 இருக்கு. ம்.
மொத்தமா நீ செட்டில் கேஸை முடிச்சு எனக்கு பிரிச்சு கொடுக்கறதெல்லாம் இருக்கட்டும், எனக்கு பார்ஷியலா வந்து நீங்க கொடுங்க அப்படிங்கிற ஒரு வழக்கையும் வந்து அவங்க வந்து போட இருக்காங்க.
ம். கோரிக்கை இருக்கு. கோரி வைக்கிறாங்க.
இது முக்கியமா வந்து இருக்குங்க.
சரி. சரி, ஓகே ஓகே. இப்போதைக்கு ம்.
இதுக்கு நடுவுல ஆஹ் இந்த பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்கள் இருக்காங்க இல்லையா, இவர்களுக்கு இடையில ஒரு பிரிவினையை வந்து ஏற்படுத்துறதுக்கான, அதாவது இவங்க ஒன்றுபடாம இருப்பதற்காக முயற்சிகள் வந்து neomax நிர்வாகம் தரப்புல செய்யப்படுவதா பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்கள் சொல்றாங்க.
ம். ம்.
நாம சொல்லல, அது முதலீட்டாளர்களுடைய கருத்தா இருக்கு.
ம்.
இப்பவே நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா நாலு குழுக்களா இருக்கிறாங்க.
ம்.
அந்த முதியோர்கள் சீனியர் சிட்டிசன் சொல்லிட்டு திருச்சியை சேர்ந்த ஒருத்தர் வச்சிருக்கிற சங்கம், தேனி சங்கம், சட்ட போராட்ட குழுன்னு வந்து ராமமூர்த்தி தரப்புல இருக்கிறது.
ம்.
இதை தாண்டி இப்ப புதுசா வாட்ஸ்அப் குழுன்னு சொல்லி ஒன்ன வந்து ஆரம்பிச்சிருக்கிறாங்க.
ஆரம்பிச்சிருக்காங்க.
இந்த வாட்ஸ்அப் குழு சார்பாக தான் madurai யில வந்து கடந்த ஆறாம் தேதி வந்து கலெக்டர் ஆபீஸ்ல வந்து போய் வந்து மனு கொடுத்தாங்க.
மனு கொடுத்தாரு. ம்.
இப்ப அந்த மனு கொடுக்கறதே நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்க எங்க ஒன்று கூடிருவாங்களோன்னு வந்து ஒரு பதட்டமாகி இவங்க போய் போராட்டம் பண்ணி அது வந்து பப்ளிஷ் ஆக, அது வெளியில வந்து ஒரு ஃபிளாஷ் ஆகிறதுக்குள்ளார அந்த பதட்டப்பட்ட பேர்வழிகளே அதை வந்து பெரிய ஃபிளாஷ் ஆக்கிட்டாங்க.
ம் ம் ம்
சிஎம் செல்லு வரைக்கும் வந்து மெயில போட்டு ஏதோ நியோமேக்ஸினுடைய நிர்வாகி சார்பில் வந்து போடுறோம், சட்டவிரோதமா கூட போறாங்க அப்படி இப்படின்னு போட்டு எல்லா தரப்புல இருந்து வந்து விசாரிக்க அலர்ட்டாகி எல்லாம் விசாரிக்க ஆரம்பிச்சுட்டாங்க.
ம் ம் அலாட் ப அலாட் பண்ண பிரச்சனை ஒன்று பெருசாக இருக்கு போது.
அப்ப அவங்க madurai க்கு போகாமலேயே அவங்க போராட்டத்தை வந்து சக்சஸ் பண்ண வச்சுட்டாங்க.
ம் ம்
அவங்க அப்புறம் அடுத்தது வந்து அதுலயே பல கேள்விகள், கலெக்டர்கிட்ட மனு கொடுக்கறதுனால என்ன கேனீங்களா நீங்க, என்ன தீர்ந்துருமா அப்படின்லாம் நிறைய வாதங்கள் போயிட்டு இருந்தது.
ம் ம்
ஆனா அவங்க தரப்புல என்ன விளக்கம் கொடுத்துருக்குறாங்கன்னா, எங்களுக்கு கலெக்டர்கிட்ட மனு கொடுக்கறதுனால ஒரு பலனும் ஆகாதுங்கிறது எங்களுக்கு நல்லா தெரியும்.
ம்
நாங்க எங்களோட ஒருத்தவங்க மூஞ்ச ஒருத்தவங்க பாத்துக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பா நாங்க பாக்குறோம்.
ம்
அடுத்தது மீடியாவுடைய கவனத்தை வந்து கொண்டு வரணும்னு நாங்க விரும்புறோம்.
ம் ம்
இது இன்னும் வந்து முக்கியமான அரசியல் கட்சி தலைவர்கள் பலரும் பேசாத ஒரு விஷயமா இருக்கு, பொதுவெளிக்கு இன்னும் வராம இருக்குது.
ம்
ஒன் டு ஒன் மாதிரி தான் இப்போ வந்து இப்போ போயிட்டு இருக்குது. நீதிமன்ற அறைகளுக்குள்ளாதான் விவாதங்கள் நடந்துட்டு இருக்கு.
ம்
இது பொதுவெளிக்கு வரணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துக்காக தான் இந்த ஒன்று கூடலை வந்து செஞ்சிருக்கோங்கிறத சொல்லியிருக்காங்க.
பேசி சொல்கிறாங்க. சரி, ஓகே,
அடுத்தது வந்து மற்ற அடுத்தடுத்த வழக்குகள் தாக்கல் செய்யறது நீதிமன்ற இதை பத்தி நம்ம தொடர்ந்து பேசலாம்.
பேசுவோம், நம்ம பே பேசுவோம். Right, okay Okay, மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
okay.